அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன்.
இருக்கிற மாவை சேனாதிராசா தான் மத்திய அரசுகிட்ட கொடுத்து அவர்களை ஒரு நிகழ்வை செய்து முன்.
தேசிய கொடியை பற்றி கேட்குறேன். சந்திக்க முடியாமல் போயிட்டு அப்போ இன்றைக்கு ஒரு லெட்டர் ஒன்று.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா கிளிநொச்சியில் இருக்கிறோம். இன்றைக்கி D C C meeting நடக்க போகுது. doctor இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வாரேன் இருக்கிறார். ஸோ அதுக்காகத்தான் போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, அங்கே என்னென்ன நடக்குங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு முழு காணொலியாக வழங்க காத்து கொண்டிருக்கின்றோம். ஓகே, இங்கே தான் D C C meeting நடக்க போகுது. ஓகே, நாங்கள் ஏர்லியாக வந்துட்டோம். ஓகே, இப்போ கிளிநொச்சி மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இங்கே தான் D C C meeting நடக்க போகுது. ஸோ அதுக்கு முதல்ல doctor வாரேன் இருக்கிறார். சில கடிதங்கள்லாம் ம மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளணும், முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி. ஸோ இப்போ அங்கே என்னென்ன யார் யார் வாரா, என்னென்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தொடர்பாக தொடர்ந்து எங்களோட வீடியோவில் வரும். ஐயோ
நான் இப்படிலாம் பயப்பட மாட்டேன். நீங்கள் எடுக்கிற.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இனிதான் சாப்பிடணும். அப்போ அதுக்கு
இந்த வடிவா சொல்கிறேன்.
ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி மகா வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு இருக்கும் இராணுவ கேம்ப் பாதையை அந்த விளையாட்டு மாணவர்கள் விளையாடுவதற்காக செல்வதற்கான பாதை ஒன்று இருக்கின்றது. அந்த பாதையை துறப்பதற்கு யாருமே முன்வரவில்லை. என்னென்று கேட்டால் தமிழரசு கட்சிக்குள்ளே நடக்கும் ஒரு சிறு பிரச்சனை. ஒருவர் இஞ்சாலை பாதை, mp சொல்வது அங்காலை பாதை, முன்பிருந்த மேடம் நடுவிலே பாதை என்றதால் அந்த பாதை இன்னுமே துறக்கப்படாமல் இருக்குது. அதை கருத்தில் கொண்டு யாராவது இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களில் கதைச்சு அதை மாணவர்களுக்காக துறந்து விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகேண்ணே. இப்போ என்னென்னா இப்போ doctor தங்களுடைய முறைப்பாடுகளை ஒரு க கடிதமாக சொ எழுதி தர சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி ஏதோ ஏற்பாடு செய்திருக்கீங்களோ?
இல்லை, கடிதமாண்டு நாங்கள் சொல்லல. யாரும் யாரும் அதை துறந்து விட்டால் இப்போ டக்ளஸ் இருக்க கூட அதை கேட்க ஒரு ஆள் கேட்க போய்க்க மறுபக்கம் அந்த பாதை எங்கே துறக்கிறதுன்ற ஒரு பாதை இருந்த பாதையை விடலாம்.
ஏதோ ம்
முந்தி விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்தில் பாதை இருந்தது முன்னாலே, பள்ளிக்கூடத்துக்கு முன்னாலே.
ம்
அப்போ ஒருவர் சொல்லுகின்றார் அந்த பாதையை விட வேணாம், அங்கால விட வேணுமெண்டு, மற்றவர் சொல்கிறார் பின்னால் விட வேணுமெண்டு.
ஆ
அந்த ஒரே கட்சிக்குள்ளே இருந்த பிரச்சனையால் அந்த பாதை விடாமல் இருக்குது. இப்போ பார்க்க போனால் இந்த முத்தவழி கிரவுண்ட்ஸை கூட தமிழரசு கட்சியில் இருக்கிற மாவை சேனாதிராசா தான் மத்திய அரசுகிட்ட கொடுத்து அவர்களை ஒரு நிகழ்வை செய்து முன்னாள் தவிசாளர் கூட அந்த மேடையில் இருந்து தங்களால் இதை பராமரிக்கலை, நாங்கள் அரசுகிட்ட கொடுக்குறவன்னா அந்த காணியை கொடுத்தவை.
ம்
இது மறக்கலை, ஏனென்றால் அவையில் மேடையில் இருந்தவையில் அதில் அது யாருமே பொய் சொல்லல, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
ம்
நன்றி.
ஓகே.
என்ன மத்திய அரசுகிட்ட கொடுத்தது அவையில் தான் கொண்டே கொடுத்து விட்டது.
ம்
நீங்கள் doctor வந்து தெரியப்படுத்துங்க அந்த
ஓ இப்போ என்ன doctor வருவார், எப்படி வீடியோ போய் சேரும் தானே அவருக்கு கட்டாயமாக.
ஓ ஏண்டா இப்போ ச அது சம்மந்தமாக கதைக்கிறார்கள்ட்ட தான் சொல்லலாம். எந்த எம்பியுமே அது சம்மந்தமாக கதைக்க மாட்டோம். மற்ற இப்போ வந்த அரசாங்கத்தோட வந்த புது எம்பிமாருக்கும் அது சம்மந்தமாக தெரியாது கிளிநொச்சியில் என்ன நடக்குதுன்னு.
இப்போ அவரோட வருகை எப்படி பார்க்குறீங்க? இப்போ
கிளிநொச்சியில் வந்து இப்போ நான் ஒரு வேறு கட்சியை சார்ந்தேன் நான். ஆனால் மக்கள் வந்து இப்போ நான் கூட வேறு கட்சியண்டா கூட doctor இதை நாங்கள் வரவேற்போம்.
வர பேசுகிறீங்களா?
அதை நாங்கள் ஒழிச்சு மறைக்கல. சில விஷயங்களை அவர் செய்கிற சரியான செயலாக தானே இருக்கு.
ம்
புலையண்டு அவர் இப்போ அண்டைக்கு சொன்ன மாதிரி அவருக்காக வேண்டி பத்தொன்பது வழக்கும் வர இல்லையே, மக்களுக்காக வேண்டி தானே வந்திருக்கு.
ம் ம் அதுதான்
அந்த ஆள் சாதாரணமாக டாக்டராக இருந்திருந்தா டாக்டராக தானே இருந்திருக்கு. இப்போ ஓ சொந்த பிரச்சனை இப்போ சத்தியமூர்த்தியற்ற யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் கன பிரச்சனை இருக்குது.
சரி, அவரோட சொந்த பிரச்சனைக்கு வரலையே ஒரு வழக்கு கூட என்ன? ம்
சைவ கோயிலை மூடி வச்சிருக்கு. நம்ம பாதை போகிற பாதையில் சனம் நேத்தி வச்சு கும்பிடல, அது வருத்த காரணம் விட்டுட்டு வேத கோயிலுக்கு போகல.
ம் ம் வேற கோயில். ம்
அப்படி அப்படி பிரச்சனையும் இருக்குது. சைக்கிள் பார்க்க முன்னுக்கு பார்த்தீங்கண்டா முன்னுக்கு சத்தியமூர்த்தியர்கிட்ட நான் அதை ஒரு நான் சொன்னேன்னா கிளிநொச்சியில் வச்சு சார் என்ன ஏன் இப்படி சைவ கோயிலுக்கு போகல, ரோட்டால் வந்து தான் கும்பிடலை, ஆஸ்பத்திரிக்குள்ளே போய் கும்பிடல.
வேறு யாரும் கூறாத ஒரு கதை. ஆ ஆ ஆ
அப்போ அப்படி பிரச்சனையெல்லாம் இருக்குது. இப்போ கிளிநொச்சி தான் சத்தியமூர்த்தியார்.
ம்
அப்போ அவர் சில இதுவரை அதெல்லாம் ஒரு பார்க்க இல்லையோ, ஒன்றும் சொல்லியும் உலகாலமே அதை கருத்தில் எடுக்க இல்லையோ.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட கடிதம் கொடுக்கறதுக்காக நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம். டாக்டரை பார்க்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கீங்க போல். ஆ சொல்லுங்கள்.
ஓகே. ஓ, நேற்றும் சந்திப்பு உண்டு, சந்திக்க முடியாம போயிட்டு.
ம்
அப்ப இன்றைக்கு ஒரு லெட்டர் ஒன்று கொடுப்போம் சாருக்கு.
ம் ஆஹா, அதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
ஓ ஓகே
ஓகே, ஏழு மணிக்கு வரேன் நாங்களும் அது ஏழு மணி நிற்கிறோம். வருவாருன்னு கொஞ்ச நேரத்தில். ஓகே, உங்களோட ம்
okay sir, okay.
Cooperative inspector போகிறேன். போலீஸ்
dcc metting நடக்குது.
கொண்டு போயிடுவாங்க. வாங்கி நாங்கள் டாக்டர்கிட்ட கொடுத்துருவோம்.
நானும் படிச்சிருக்கிறேன். படிச்சு முடிச்சு
இவ இவ தானே
அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சீங்களோ?
முடிஞ்ச.
பாருங்க, அதான் முன்னாடி.
இங்கே ம்.
கடத்தொழில் அமைச்சர் போய் கொண்டிருக்கிறார்.
அப்போ என்ன சார், இப்போ ஊடகவியலாளர் தாண்டி யூடியூபர்ஸ் வந்து ஷூட் பண்ண இல்லாத உள்ளுக
என்ன ஜி அனுமதி கொடுக்கல உங்களுக்கு?
அப்படி என்று எங்களுக்கு தெரியலை நடைமுறை என்ன மாதிரி என்று.
பாப்பா பாப்பா வாங்கல பா.
சரி, ஓகே, thank you sir.
இல்லை இல்லை.
இல்லையா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா doctor வந்து கொண்டிருக்கிறார் உறவுகளே. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா வந்து கொண்டிருக்கார். ஸோ முன்னுக்கு சிங்கம் கம்மிங். அப்படியே போயிடும். ஓ, இங்கே வாங்க மேடம். வணக்கம்.
என்ன லெட்டர்? யூடியூப் வந்து மனு லெட்டர் உண்டு.
ஆ ஓகே.
தேசிய விழா வீடு
அந்த டீட்டெயில்
எல்லாம் இருக்கு மிஸ்.
போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிட்டு வந்தது.
இப்போ நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்துக்குள்ளே வந்துட்டோம். நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அடுத்ததாக கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணாகரன் இளங்குமரன் அவ- அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ramanathan archchuna அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்ததாக வடமாகாண சபை பிரதம செயலாளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக எமது மாவட்ட செயலக மாவட்ட அரச அரசாங்க அதிபர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் திரு சகாதேவன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். ඊළඟට අනුස්මරණ පහන් සිළු දැල්වීම සඳහා පොලිසිය වෙනුවෙන් මෙහි පැමිණ සිටින ක්ෂේත්‍ර නිලධාරියෙකුට ආරාධනා කරන සිටිනවා.
ඊළඟට යුද හමුදා වෙනුවෙන් ජ්‍යෙෂ්ඨ නිලධාරියෙකුට ආරාධනා කරන සිටිනවා. ඊළඟට නාවික හමුදා වෙනුවෙන් அடுத்ததாக எமது மாவட்ட செயலக மேலதிக மாவட்ட செயலாளர் காணி அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பிரதேச செயலாளர்கள் சார்பில் அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக மாவட்ட செயலக பிரதம கணக்காளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். நிறைவு செய்து தந்த அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இனி இதெல்லாம் போகணும் பின்னால இந்த கதையெல்லாம் போகணும் நீ சார் போகணும் சார். மூணு.
இங்காலே போப்பா.
பின்பக்கத்தால் பின்பக்கம்.